தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் சாட்டை துரைமுருகன் கைது, மீண்டும் சாட்டை துரைமுருகன் கைது, மீண்டும் கைதுன்னு எத்தனை முறை சொல்ல போறோம் தெரியல. அத்தனை முறை கைது செய்றீங்க. எதற்காக கைது செய்யப்பட்டார்? பேசுனதுனாலயா? இல்லை. அப்ப எதனால கைது செய்யப்பட்டார்? இந்த பகுதியையும் குறிப்பா அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், துப்பாக்கி ஏந்திய ஒரு பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாப்படுது. இந்த பதிவை வேணா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவினுடைய அர்த்தம் என்னங்கிறத விரைவிலே நீங்க பார்ப்பீங்க. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். துரைமுருகன் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். ஒட்டுமொத்தமா ஒரு துரைமுருகனை கைது பண்ணா அண்ணன் சீமானையும் சீமானின் தம்பிகளையும் பயமுறுத்திடலாம் அப்படிங்கிறது ஒண்ணுதான் இதுக்கு விஷயம். இன்னொன்று வந்து தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அவங்க தாத்தாவை சொன்னோடனே கோபம் வந்து பீறிக்கிட்டு வருது. அவங்க அப்பா சொன்னா கூட அவ்வளவு கோவப்படுவாரா என்னன்னு தெரியல. அவங்க தாத்தாவை பேசிடக்கூடாது யாரும். இந்த தடவை வந்து பேசுனதுக்காக கைது இல்லைங்க, துரைமுருகன் பேசினாரு அப்படிங்கிறதுக்காக கைது கிடையாது. இந்த தடவை பாடினாரு, பேசினாரு, பேசியதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த முறை பாடியதற்காக கைது செய்யப்பட்டார். அப்ப என்னென்ன உருவத்தில எல்லாம் கைது செய்ய முடியுமோ அப்படிலாம் கைது செய்றீங்க. அந்த பாட்டில் உள்ள அர்த்தம் உண்மையா பொய்யா அதை மக்கள் முடிவு செய்யட்டும். அது அந்த பாட்டில் அவர் சொல்ற விஷயங்கள், கருணாநிதியை பற்றிய விஷயங்கள் சரியானதா பொய்யானதாங்கிறது மக்களுக்கு தெரியும்ல அது. அப்ப ஒருவரை தொடர்ச்சியாக கைது செய்து ஒரு கட்சியவே முடக்கி விடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பூனை வந்து கண்ணை மூடிக்கிட்டா உலகமே இருட்டா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்குமா பூனை. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் திமுகவும் என்ன நினைக்குது அப்படின்னா, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணிட்டோம்னா ஒட்டுமொத்தமா நாம் தமிழர் கட்சியவே முடக்கிடலாம். ஏன் சாட்டை துரைமுருகன் மட்டும்தானா அப்படின்னா இதுல ரெண்டு சூட்சமம் பண்றாங்க. ஒண்ணு, அதுபோல பேசக்கூடிய இந்த பிள்ளைகளை அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது. அது பிரபாகரனுடைய பிள்ளைகள்கிட்ட ஆகாது, அது அவங்களுக்கு தெரியல, அது ஒரு விஷயம். இன்னொன்னு, தொடர்ச்சியாக ஒரு நாம் தமிழர் கட்சியில துரைமுருகனையே டார்கெட் பண்ணி அவரையே வளர்த்து வளர்த்து கொண்டு வந்தோம்னா கட்சிக்குள்ள சில பிளவு வரும். ஏன் அண்ணன் சீமானுக்கும் துரைமுருகனுக்கு இடையிலேயே கூட பிளவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு என்னைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு கல்லை எரிஞ்சு நாலஞ்சு மாங்காயை பறிக்கிறது வந்து திமுக வழக்கம் இல்லை. ஒரு கெட்ட விஷயத்துக்கு ஒரு கல்லை தூக்கி போட்டு நாலஞ்சு விஷயங்களை செஞ்சு விடுறது, இதுதான் அர்த்தம். வேற ஒன்றும் இதுல ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது. இப்ப என்ன செய்வாங்க நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்கல்ல, இனி வெளியவே வர முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக வேற வேற ஊர்ல வேற வேற வழக்குகள் போடுவாங்க. வேணும்னா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நாளை காலையில இருந்து அதுவும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு 15 நாள் ஒரு 20 நாளைக்காகவோ என்னைக்குமே கைது பண்ண மாட்டாங்க, அவ்வளவு பெரிய ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்க. இப்ப தொடர்ச்சியா பாருங்க, குறைந்தபட்சமா ஒரு 6 மாசமாவது உள்ள இருக்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவங்க கையில் எடுத்து செய்வாங்க. அது நம்ம கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம். குறிப்பா இப்ப சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க. சவுக்கு சங்கர் கூட பேசினாருங்க, நீங்க கைது பண்ணீங்க, ஒரு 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 குற்றச்சாட்டை வச்சாரு, இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு அப்படின்னு கூட வச்சு கூட நீங்க கைது பண்றது கூட வச்சுக்கோமே. ஆனா அதை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ், ரெட்ஃபிக்ஸுடைய ஃபெலிக்ஸ் அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அதற்கான எந்த விதமான ஒரு பதிலும் இருக்குதா அரசு கிட்ட இருந்துனா? இதெல்லாம் எதை காட்டுது? அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, அதைத்தான் காட்டுது, வேற ஒண்ணும் கிடையாது. இதுல என்ன உங்களுக்கு என்ன திருப்தி நினைக்கிறீங்களா? அவங்கள சிறையில போட்டுட்டா ஒரு ஆனந்தமா? அதெல்லாம் உங்களுக்கு ஆனந்தப்படுறதுக்கு பல வழிகள் இருக்கு, பல விதிகள் இருக்கு. அதன்படி அவங்க மகிழ்ச்சியா இருந்துக்குவாங்க. இது என்னன்னா, அங்கிட்டு சவுக்கு சங்கரையும் ரெட்ஃபிக்ஸையும் இது பண்ணிட்டோம்னா அந்த பக்கம் வந்து முழுமையா வந்து அந்த ஊடகங்களை பூரா மிரட்டிடலாம். இங்கிட்டு துரைமுருகனை தொடர்ச்சியா கைது பண்ணி கைது பண்ணி கொண்டு போனோம்னா இங்கிட்டு துரைமுருகனை வச்சு இந்த நாம் தமிழர் கட்சியவே வந்து பயமுறுத்திக்கலாம். இன்னும் ஒரு 1.5 ஆண்டுகள் இருக்கு, தேர்தல்லாம் வருது. அப்ப அதுக்கு முன்னால வந்து இவங்க நம்மளை கீழே கீழே கிழிக்கிறாங்க. அப்ப அதை கிழிக்க விடாம இருக்கணும் அப்படின்னா தூக்கி உள்ள வச்சுட்டா சரியா இருக்கும், மற்ற பிள்ளைகளும் பயப்படுவான். இது இந்த பக்கம். அங்கிட்டு மத்திய அரசுல பாத்தீங்கன்னா என்ஐஏ ரைடு, இந்த ரைடு, அந்த ரைடு, அவங்க அச்சுறுத்துவது. இப்படி ஜனநாயகத்தின் பல் பற்று கொண்டவர்கள், தேர்தலிலே மக்களை சந்தித்து வாக்கு பெற்றவர்கள் தாங்கள் அரியணைக்கு போனதற்கு பிறகு அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, எப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை இவர்கள் செலுத்துறாங்க அப்படின்னு பாருங்க. பாராளுமன்றத்தில் வேற பேச்சு, அங்க எப்படின்னா குரல் விலை நெரிக்கப்படுது. யாரு? திமுக, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து பாராளுமன்றத்தில் ஒரு பேச்சு. சட்டமன்றத்தில் என்ன செய்யறதுன்னா அங்க என்ன அதை எதிர்த்து என்ன பேசுறாங்களோ பாராளுமன்றத்தில் அதே வந்து என்ன செய்யறதுன்னா சட்டமன்றத்தில் வந்து செய்யறது. அங்க 144 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்றாரு சபாநாயகர் அப்படின்னா, இங்க வந்து எதிர்கட்சி தலைவரை எடப்பாடியை இவங்க இங்க சஸ்பெண்ட் பண்றது. அங்க வந்து அவங்க வந்து கல்புரிக்கு இப்படி சம்பந்தப்பட்ட எத்தனையோ பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை கொலை செய்யறாங்க மத்தியில் அப்படின்னா, இவங்க இங்க வந்து குறவழியை நெரிக்கிறது, சிறைப்படுத்துறது. இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையே. சட்டமன்றத்தில் ஒரு நடவடிக்கை பேசுறது, அதே நடவடிக்கை பாராளுமன்றத்தில் நடந்தா அதுக்கு எதிர்த்து பேசுறது, என்றைக்காவது சரியான இதுக்கு ஏதாவது, இதுக்கு எந்த கூட்டணி கட்சிகளாவது இதற்கு ஏதாவது வந்து முட்டு கொடுக்கறத தவிர வேற ஏதாவது எதிர்த்து பேசியிருக்குதா, கருத்து சொல்லியிருக்குதா? சொல்லாது. ஆனால் அங்க ஒரு நிலைப்பாடு, இங்கே ஒரு நிலைப்பாடு, மக்களை வந்து கேணையனா நினைக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை, இந்த கொலை சொல்லும் பாடம் என்ன? அண்ணன் சீமானை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். ஏன் இப்ப வந்து பாதுகாப்புக்குன்னு ஏன் துப்பாக்கி கேட்டா ஏன் கொடுக்கல? எப்படி வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில தேர்தலுக்கு முன்னால் நீங்கள் வாங்கின அந்த துப்பாக்கியை ஏன் திரும்ப கொடுக்கலைங்கிறது பிரச்சனையா சர்ச்சையா இருக்குதோ, அதே போல ஒரு சர்ச்சை ஒரு நாள் வெடிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய நீங்க குறிப்பா பாருங்க, தமிழ் தேசியம் பேசுறவங்க, சாதிய ஒற்றுமை பேசுறவங்க, திராவிட கட்சிகளை எதிர்க்கிறவர்களெல்லாம் வரிசையாக இது மாதிரி படுகொலை செய்யப்படுவது புதிதல்ல, வரிசையா நடந்துகிட்டு இருக்குது. அந்த வழியில பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதுகாப்பை எப்படி உறுதி செய்வது? நீங்க எந்த பாதுகாப்பும் கொடுக்கல. அது கடந்த ஆட்சியா இருக்கட்டும், இந்த ஆட்சியா இருக்கட்டும். நான் ரொம்ப நாளா பல பேர், அதுவும் வயது முதிர்ந்தவர்கள் எல்லா பேரும் வந்து என்னையெல்லாம் சந்திக்கும் போது அவங்க சொல்றது, முந்தா நேத்து கூட ஒருத்தர் சொன்னார், அவங்கெல்லாம் சந்திக்கும் போது நம்ம கிட்ட என்ன சொல்றதுன்னா, தம்பியை பத்திரமா பார்த்துக்கோங்கப்பா. அது முதல்ல ஒரு வயதானவர் சொல்றப்ப அது ஒரு சாதாரணமா அண்ணன் மீது உள்ள அன்பால சொல்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் தொடர்ச்சியாக அரசியல் தளத்தை நன்றாக உற்று நோக்கக்கூடியவர்கள், மிக அனுபவம் வாய்ந்தவர்கள், முதியவர்கள், இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக சொல்லும் போது நமக்கு அதுல ஒரு பொறிப்படுது. என்னன்னா, நீங்க பாருங்க, பழனி பாபா கொலை செய்யப்படுறார். பழனி பாபா பேசுனது என்ன? தமிழ் தேசியம். பழனி பாபா பேசியது என்ன? சாதிய ஒற்றுமை, மத ஒற்றுமை. பழனி பாபா பேசியது என்ன? திராவிட எதிர்ப்பு. அவர் கொலை செய்யப்படுவார். ஆம்ஸ்ட்ராங் பேசியது என்ன? சாதி ஒழிப்பு, சாதிய ஒற்றுமை, மத ஒற்றுமை, திராவிட எதிர்ப்பு. அப்ப ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அப்படி போகுது. இப்ப ஆம்ஸ்ட்ராங்கை நேரடியாக இந்த அரசு, இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் கொலை செய்தார்கள் என்று சொல்லுவதை விட இன்னும் என்னவாக இருந்திருக்க முடியும்னா, தொடர்ந்து உளவுத்துறை 3 முறையை காவல்துறையிடம் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இது போல அவருக்கு வந்து ஒரு கொலை மிரட்டல் இருக்குது, அவரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு 3 முறை சொல்லும் போது காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல அப்படின்னா, இப்ப நேரடியா வந்து இந்த அரசு கொலை செஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல முடியலனாலும் இப்ப ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல. அப்ப என்னன்னா, நம்ம செய்ய வேணாம், அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு செத்துறட்டும், அப்ப ஒரு எதிரி முடிஞ்சிட்டான். இதுதாங்க திமுகவினுடைய ஒரு தந்திரமான விஷயங்கள் அப்படிங்கிறது அரசியல்ல இதுதான். ஒண்ணு நம்ம வீழ்த்தணும், இல்லைன்னா ஒருத்தவனை வீழ்த்த வர்றான் அப்படின்னா அந்த வீழ்த்த வரும்போது நம்ம தடுக்காம கண்டுக்காம விட்டுட்டோம்னா நம்ம செஞ்சதா இருக்காது, ஆனா நமக்கு அதுல லாபம் உண்டு. இந்த கணக்கு தான் திமுகவுடைய கணக்கு தொடர்ச்சியாக. ஏன்னா சொந்த கட்சிக்காரனையே கொலை செய்யறவன் தான் திமுக, அவன் தான் திமுக. இது திமுக அப்பாற்பட்டவர்கள் இல்ல, திமுகவை சார்ந்தவர்களுக்கே தெரியும். இப்ப தொடர்ச்சியா இப்படி எல்லா பேரும் சொல்றப்ப நமக்கு அதுக்கப்புறம் தான் அதன் மீது ஒரு தாக்கம் வந்துச்சு. ஏன்னா தம்பிகள் வந்து ரொம்ப நெருங்கி நெருங்கி வருவாங்க. நான் தம்பிகளுக்கும் அதான் சொல்றேன், தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது மூத்த பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறவங்க சொல்றத கேளுங்க, அதை வேற மாதிரி கொண்டு போகக்கூடாதுன்னு இந்த காணொலி மூலமாக நான் அண்ணனினுடைய தம்பிகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையை நான் கருதுறேன். இதை வந்து வேற விஷயமா நீங்க எடுத்துக்கூடாது. அண்ணனுடைய பாதுகாப்பு கருதி சொல்லக்கூடியதா எடுத்துக்கணும். அண்ணனை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சு நீங்க எடுத்துக்கணும். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்படுவார்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? இதே போல இதற்கு முன்னால் நடந்த கொலைகள் எல்லாம் நீங்கள் அப்படி எதிர்பார்த்திருந்தீங்களா? ஏன் ஆம்ஸ்ட்ராங்கே எதிர்பார்த்தாரா? அந்த இடத்துல வந்து அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போய் நிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு அவர் நின்னது அது நம்ம எதிர்பார்க்கல. அது போலதான். ஆனா ஒரு வகையில தம்பி ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவ வீரர் தம்பி பூமிநாதன் வந்ததற்கு பிறகு அவருடைய தலைமையில ஒரு படையை நாங்களே அமைச்சுக்கிட்டோம். பூமிநாதனுடைய தலைமையில ஒரு படை இருக்குது. இப்ப அவங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க. ஆனால் எங்ககிட்ட எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை. இப்ப தாக்க வர்றவங்க வந்து ஆயுதம் கொண்டு வரும்போது என்ன செய்வாங்க அந்த பிள்ளைங்க அப்படின்றத, அப்ப பாதுகாப்பிற்கு குறைந்தபட்சமா இன்னைக்கு பாரதிய ஜனதா எல்லாம் ஒண்ணுமில்லாதவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து துப்பாக்கி இந்த போலீசார் பாதுகாப்புல இருக்காங்க. பிஎஸ்ஓன்னு சொல்லக்கூடியவங்க, பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ஏன் பாரதிய ஜனதால உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தல் இருக்குதா? வேற எந்த கட்சியில உள்ளவங்களுக்கும் எதுவுமே அச்சுறுத்தலே கிடையாதா? இல்லைன்னா அவர்களுடைய உயிரெல்லாம் உங்களுக்கு உயிராகவே தெரிவதில்லையா?
அப்ப இது போன்ற காரியங்கள்ல தம்பி பூமிநாதன் போன்றவர்கள் இன்னும் இதுல வந்து கவனம் செலுத்தி, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு பிறகு இன்னும் கவனம் செலுத்தி வேற வேற யுக்தி அல்ல, எப்பையெல்லாம் இது நடக்கும் என்பதையெல்லாம் முன்கூட்டி ஆராய்ந்து திட்டமிட்டு இன்னும் பாதுகாப்பை, நமக்கான பாதுகாப்பை நாமே உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதா இதிலிருந்து தெரிய வருது. இந்த நேரத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு நான் உங்ககிட்ட கேட்கிறது, இது போல அரசியல் கொலைகள், சாதிய ஒற்றுமை பற்றி பேசக்கூடியவர்கள், தமிழ் தேசியம் பற்றி பேசக்கூடியவர்கள், திராவிடத்தை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இரண்டு அரசுகளும், மத்திய மாநில அரசுகள் அண்ணன் சீமானினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். இதை வந்து ஒரு சாதாரண காணொலியா, ஒரு சாதாரண சீமானின் தம்பியா நான் பேசுவதை நீங்கள் நினைத்தீர்கள் அப்படின்னா நாளைக்கு இதனால ஒரு பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஒன்றிய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் கவனத்தில் வச்சுக்கணும். நான் மீண்டும் சொல்றேன், தம்பிகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை இந்த நேரத்தில், இதுபோல ஏதும் நடந்து விடாமல் இருக்க வேண்டும், அண்ணனை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா நம்ம உண்மையாகவே அவர் அண்ணன் வந்து இந்த தமிழ் தேசியத்தினுடைய சொத்து, ஒரு பொக்கிஷம். அவனுக்கு தெரியும் இவரை விட்டா இவர் எந்த அளவுக்கு அரசியல ஏறி வருவாரு, திராவிடர்களுக்கு இதனால எவ்வளவு பெரிய பின்னடைவு என்பதெல்லாம் அவன் ஆராய்ந்து தான் வைத்திருக்கிறான். அதனால இந்த நிகழ்வுகளை, ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் நிகழ்வுகளுக்கு பிறகாவது எப்பொழுதுமே அண்ணனை சுற்றிய ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கும்படிக்கான ஒரு செயல்களிலே தம்பிகளும் சரி, முன்னாள் இராணுவ வீரர் தம்பி பாதுகாப்பு படை பாசறையுடைய மாநில செயலாளர் பூமிநாதனும் சரி, அதில் இன்னும் கவனம் செலுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.